ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வேலைவாய்ப்பு கனரா பேங்க்ல வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க மக்களே. 3000 காலியிடங்கள் இருக்குது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 4/10/2024 இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். சேலரி பார்த்தீங்கன்னா வந்து 15,000 கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 38 மாவட்டத்துல ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாபுக்கு நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. Job category, vacancy, job location, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எஜுகேஷன் இதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. பார்த்துட்டு இன்னும் வேறு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடுக்கு 350 வேகன்சி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி நீங்கள் ரீட் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. எனக்கு வந்து இப்போ டவுன்லோட் பண்ணி லிங்க் டைரெக்டாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 செகண்ட் வந்து நீங்கள் வந்து இதை வெயிட் பண்ணி இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வெயிட் பண்ணிக்காங்க. வெயிட் பண்ணிவிட்டு இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. நான் இப்போ உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி எப்படி இருக்குன்னு காட்டுற பாருங்க. இப்போ நான் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் 34 பேஜஸ் இருக்குது. இதில் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இதில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்லாம் கொடுத்துருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வெப்சைட் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்காங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்கு. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காம வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க.